Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு இருபது. இப்போ வாச தொளிக்கலாம். இன்றைக்கி தம்பி ஸ்கூல் லீவு, அதனால் மெதுவாக செய்யலாம் சமையல் வேலையெல்லாம்.
சுண்டல் நைட்டு ஊற வச்சுருந்தேன். மணி ஆறு. சுண்டல் விசில் விட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் மில்லில் தான் வாங்குவோம். நேற்று நைட்டு ஏழு மணிக்காட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. எண்ணெய் பத்து லிட்ரு, கரும்பு சர்க்கரை எல்லாமே மில்லில் தான். வேர்க்கடலை, தட்டைப்பயிறு. ரச கொதி வந்துருச்சு. வெங்காயம் பாருங்க, ரொம்ப துளி துளியாக இருக்குது. தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். சொரக்காய் மிளகாட்டலான்னு. மணி ஆறு ஐம்பது. மாடு அப்படியே கடுத்தடையிலேயே நான் போக வரைக்கும் நம்மளுக்காக வெயிட்டிங் தான். நம்ம வேலை யாரும் செய்ய மாட்டாங்க பாருங்களேன். ஆனால் சாப்பாடு ஆகலைன்னா வேணால் கேட்டுக்குங்க. மணி எட்டரையாச்சு, இன்னும் சாப்பாடு செய்யலை. கேட்டால் நீ ஏன் மாடு வச்சுருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு மாடு இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ அது கம்மி. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பதினஞ்சு உருப்படி வச்சுருப்பேன். இப்போ இந்த மூணு மாட்டுக்கு அவதி அவதி ஓடியாந்து வேலை செய்கிறதா இருக்குது. சரி, சாப்பாட்டையே செஞ்சுட்டு இருந்தால் அவ்வளோதான். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிரு. ஏன்னா மூணு பேர் சமைக்கிற வேலை தான் முடிஞ்சால் இது பிடிச்சி கட்டணும்னா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்குன்ட்டு மாடு வச்சிட்ருக்கிறேன். சாக்காட்டுக்கு சொன்னாங்கன்னா ஏன் மாடு வச்சுருக்கிற அப்படிங்கிறாங்க. பால் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலான்னு தோட்டம் ஆறு ஏக்கரை வச்சுட்டு பால் வாங்கினோம்னா அவ்வளோதான். சாணிக்கு கூட ஒருத்தர் வீட்டுக்கு போகணும். பாருங்க, மணி ஏழு நாற்பது. இப்போ தான் கோவக்காயவே தாளிச்சு விட்ருக்குறேன். இது நாள் வரைக்கும் நான் கோவக்காய் சாப்பிட்டதே இல்லை பாருங்களேன். எனக்கு நானாக நினைவு தெரிய சாப்பிட்டதில்லை. இந்த ஃபஸ்ட் டைம். அது யூடியூப் பார்த்தா நிறைய பேர் கோவக்காய் பொரியல் பண்ணுறாங்க. அதனால் சந்தையில் சூப்பராக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, இப்போ தான் தாளிச்சு விட்ருக்குறேன். சொரக்காய் மிளகாட்டிக்கலாம். இப்போ வெங்காயம் ஊற வச்சுட்டு போயிருந்தேன். துருளியெல்லாம் எடுக்க ஒன் நேரத்தை எடுக்க முடிஞ்சது. சரி, அரைக்கிறது தான் போட்டேன். சின்ன வெங்காயம் பாருங்க, கிலோ எழுபது. ரொம்ப இது வந்து கடைசி காய் எங்களுக்கு பழைய காய். இப்போ வாங்கிட்டு வந்திருக்குறாங்க கிலோ எழுபது ரூபாயின்னு. இந்த இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. ரேட்டு அதிகமாகிடுச்சு பாருங்களேன். தக்காளி பழம் எழுபது, வெங்காயம் எழு எழுபது ரூபாயின்னு வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
சூப்பராக இருக்குது அண்ணா கோவக்காய். தேங்காய் துருவல் போட்டு கூட பச்சை வேர்க்கடலை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது சொரக்காய்க்கு. பச்சை தான் போட்டாட்டணும். வறுக்கிறதுக்கு வேணால் சொரக்காய் பொரியல் பண்ண வேணால் வறுத்து அரைச்சி போடுவேன். பச்சை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. கம்மியாக போடணும் போதும். கோவக்காய் ரெடி. சொரக்காய்க்கு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொள்ளு இருந்தால் இன்றைக்கி கொள்ளு போட்டிருப்பேன். கொள்ளு பார்க்காம விட்டு மளிகை சாமானத்தில் எழுதாத விட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ சொரக்காய் மிளகா வச்சுட்டு சனிக்கிழமை க எப்போவுமே நான் கொள்ளு தான் போட்டு அடிக்கிறோம். வேகட்டும். அரைச்சாச்சு. பச்சை வேர்க்கடலை சூப்பர் மணமாக இருக்குது. அரைக்குங்க. மிளகு ஊற்றிக்கலாம். பச்சை வேர்க்கடலையை அரைச்சி சொரக்காய்க்கு ஊற்றி பாருங்கள், மிளகுக்கு சூப்பர் மணம்.
சுரக்காய் பொரியலுக்குன்னா மட்டும் வறுத்து நல்லா அரைச்சி ஊற்றணும், பொடி பண்ணி போடணும். இதுக்கு பச்சை வேர்க்கடலை. சின்ன தம்பி தட்டத்தை எடுத்தாச்சு. என்னம்மா வேணும்? எங்கே சாப்பிட்ற? இன்னும் உனக்கு சாப்பாடு ஆகலையே. பாருங்க, இது சுண்டலுக்கு சாப்பாடு ஓடுமா? தட்டத்தை எங்கே அப்படி வச்சுட்டு போறீங்க? கழுவோன்னு போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதி விட்டாச்சு. ஏன்னா வேர்க்கடலை பச்சை போட்டிருக்கிறோமில்ல, அதனால நல்லா கொதி வரணும். சூப்பரான மணம். சுரக்காய் ரெடி. சுண்டலுக்கு போட்டுக்கலாம். நைட்டே ஊற வைக்க நல்லா ஊறிடுச்சு. கத்திரிக்காய் பொரியல், சுண்டல் ரெடி. தேங்காய் ஊரில் இப்படி வச்சிடலான்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு. இந்த தம்பி ரெண்டு பேர்த்துங்காட்டி ஒரே ஒரு அரை மிளகா போட்டிருக்கிறேன் பாருங்க, ரெண்டு அரை மிளகா. உனக்கு ரெடி வா. பாருங்க பெரிய தம்பி கத்திரிக்காய் ரெடியா? கத்திரிக்காய் ரெடியா? ரெடி ஆயிடுச்சு. தண்ணியே ஊற்றாமல் சிம்மில் வச்சு சூப்பராக இருக்குது காய். பாருங்கள், மணி பன்னெண்டரை. மாவு மிஷினுக்கு கொடுத்துட்ருந்தேன். நாலு அஞ்சு கிலோ போட்டுருக்கோம். மிஷினுக்கு கொடுத்துட்டா சூப்பராக இருக்குது இட்லி. மூணு நாளைக்கு கரெக்டாக மூணு நாள். ஆட்டுறப்போ உப்பு போட்டு கொடுத்துருவேன். இந்த பாருங்க, ஒட்டுக்கா கலக்கிறது. மறுபடியும் நம்ம ஒரு கலக்கு கலக்கி இட்லிக்குன்னா கொஞ்சம் தர தரனே சூப்பராக ஆட்டி கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குது. போட்டு வச்சிட்டேன். புளிச்ச மாவு இருக்குது, இதுக்குள்ளேயே கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம்.
மணி ஒன்று இருபது. சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். பாருங்க, இன்றைக்கி தட்டைப்பயிறு போட்டாக்கலான்ட்டு விசில் விட்டுட்டு சாப்பாடு வச்சுக்கலாம். ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அரை கிலோ போட்டு போட்டிருக்கிறேன். பழைய சாப்பாடு கொஞ்சம் எச்சா இருக்குது. பழைய சாப்பாடு வர எவ்வளோ கிடக்குது. எண்ணெய் ஊற்றியாச்சு. சாப்பாடு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ ரைஸ் தான். பச்சை மிளகா, தக்காளி பழம், தக்காளி பழம் போட்டால் போட தேவையில்லை, இருந்தாலும் ஒரு பழம் போட்டிருக்கிறேன். வரமிளகா ரெண்டு போட்டிருக்கேன். சீரகம், மிளகு. குட்டி தம்பி ரெண்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இல்லைன்னா மிளகு என்ன பண்ணுது. பூண்டு, தட்டைப்பயிறு. இதுலேயே ஒரு கப்பு தண்ணி அளவு இருக்குது. நாலு கப்பு ஊற்றணும். ரெண்டு கப்பு ரைஸு, நாலு கப்பு தண்ணி.
மஞ்சத்தூள், உப்பு, ரைஸ் போட்டாச்சு. மூணு கப் ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளரில் அரிசி போட்டேன், அரை டம்ளர் பருப்பு போட்டேன் பாருங்களேன். பருப்பு சொல்லாமல் மறந்துட்டேன். கொதி வந்துடுச்சு, மூடி போட்டுக்கலாம். விலைக்கிழவருக்கெலாம் பார்த்திங்கன்னா போர் தண்ணி, குடிக்கிறதுக்கு வந்து ஆற்று தண்ணி. ஆரோ நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை, ஆற்று தண்ணி ஓட்டுக்கிறது குடிக்கிறதுக்கு. ஆற்று தண்ணி வாரம் ஒருக்கா வரும். பைப்பு கேட்டு வாலிங்க இருக்குது, இந்த பைப்பு போட்டு வச்சுக்கிறது. ஆத்தண்ணி தொட்டி இங்கே இருக்குது பாரு, ஆத்தண்ணி தொட்டி. மோட்ரு இங்கே ஓட்டுக்கிறது. ஆரோ யூஸ் பண்ணுறதே இல்லை நாங்கள். தம்பிக்கெல்லாம் ஆத்தண்ணியே தான். எங்களுக்கு ஆத்தண்ணியே டேஸ்ட் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் ஆரோ விட்டு இதனால் இருக்கவே முடியல எங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஆத்தண்ணியே பிடிச்சி போச்சு. விசில் வந்துடுச்சு. ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. தட்டைப்பயிர் போட்டு செஞ்சுருக்கிறேன். லாங் வீடியோ பாருங்கள். சமைச்சது தட்டைப்பயிர் சாப்பாடு எப்படி செஞ்சுருக்கிறேன்னு.
தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு நெய் பாருங்க, தக்காளி ஊறுகாய், தயிர் இருக்குது. ஆனால் எதுவுமே தேவையில்லை, சூப்பராக இருக்குது. காலையில் செஞ்சது பாருங்கள். வீடியோ பார்க்காதவங்களுக்கு ஒயிட் ரைஸ் கொஞ்சம் தான் இருக்குது. சொரக்காய் மிளகாட்டுன்னு கொஞ்சம், ரசம், கத்திரிக்காய் பாருங்கள், கோவக்காய். காலையில் வீடியோ பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். பழைய சாப்பாடு பாருங்க கரைச்சி வச்சுருக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். ஆறு முப்பது இப்போ தான் தோட்டத்துலேருந்து கிளம்புறோம். இன்றைக்கி கல்யாணம்னு கோபி முத்து மஹாலில் கிளம்பிட்டோம் பாருங்க. இன்றைக்கி நைட் டிஃபன், டிஃபனாக ரைஸாக தெரியாது, ஆனால் நைட் சாப்பாடு மண்டபத்தில் கிளம்பிட்டோம். கிளம்பியாச்சு. என் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் அச்சுமயிலு, பாய். ஓகே, மண்டபம் கிளம்பியாச்சு. பாருங்க மணி ஏழு இருபது.
ஏய், எல்லாரும் வந்திருக்காங்க.
முத்து மகால் வந்தாச்சு.
நான் போய்
வாமா. சூப்பர். வாமா.
மேம் எல்லாம் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். மேமுக்கு யாரும்
சூப்பர். சரியான கூட்டம் பாரு. மேல சத்தமே சூப்பர். ஏ குட்டி பாப்பா பாரு. ஏ அழகி. இங்க பாரு.
சூப்பராக இருக்குது. பாருங்க, நம்ம வேலைக்கு வந்தாச்சு. சூப்பர். இலைனாவே ஹாப்பி தான். தங்கா சஞ்சு இங்கே தான் வாங்க. இங்கே வாமா, இங்கே வா, அம்மா கோரு வாங்க வாங்க. சாப்பிட உட்காந்தாச்சு. ஐட்டமெல்லாம் சொல்லக்கல பாருங்க, சூப்பராக இருக்கு. சில்லி சூப்பர். வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு கல்யாண விருந்து தான் சாப்பாடு. சந்தவை, தேங்காய் பால், தயிர் சாதம். பாருங்க, சமையல் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் பாருங்கள் சன் கேட்ரிங்னு உங்களுக்கு யாராவது இருந்தால் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவங்க தான் நாட்டிருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது சமையல் பக்கா. Sun catering super. ஒவ்வொரு ஐட்டம் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அடுத்தது ஐஸ்கிரீம். என்னம்மா வேணும்? ஐஸ்கிரீம் விட்டையும் கூட்டம்.
பாருங்க, சாப்பிட்ட ஐட்டம் எல்லாம் சூப்பராக இருந்தது எல்லாமே டேஸ்ட்டாக. பாருங்க, பீடா இல்லாமையா பீடா உட்காந்தாச்சு. தம்பி ஐஸ்கிரீம் பதிலாக பாப்கார்ன் வாங்கிக்கிச்சு. ஏம்மா எடுத்துங்க, சூப்பராக இருக்குது. உனக்கு என்ன பாருங்க. அடுத்தது கரும்பு பால். தாங்க. ம் போதும் போதும். பாருங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த பஞ்சு மிட்டாய் ப கைக்கு இது பண்ணி வாட்ச் மாதிரி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன் இப்போ தான். சூப்பர். குட்டீஸ்க்கெல்லாம் ஒரு ஆசை. ஏன்னா நானே ஒரு காலத்தில் ரொம்ப ஆசை இதெல்லாம் பழைய நினைவுகள். தம்பி சுத்தி தம்பி வச்சுச்சா வாங்கிச்சா? சூப்பர். பாருங்க, ஏதோ கிஃப்ட் கொடுக்குறாங்க, என்னன்னு தெரியல. சூப்பர். பாருங்க, கிஃப்ட் என்னன்னு இருக்குன்னு இப்போ தான் பார்க்குறேன். தேங்காய், ஆரஞ்சு, கடலப்பருப்பி, சூப்பர், வெத்தலை பாக்கு.